வணக்கம் நண்பா, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கிட்டேருந்து சத்துணவு துறையில் பல்வேறு வகையான வேலை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மந்த் ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 15/5/2025 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான நாள் கொடுத்துருக்காங்க. அது எப்படி விண்ணப்பிக்கணும் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா இது போன்ற அங்கன்வாடி வேலை, சத்துணவு வேலை, அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்றைய கொஸ்டின் என்னென்ன கேட்பாங்க எல்லாமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவை கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இணைந்திருந்தீங்களா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் நீங்கள் வாங்கிடுவீங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா பிழையின்றி எப்படி விண்ணப்பிச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பம் வாங்குறதுன்னு சொல்லி நாம் பார்க்கலாம். வாங்க நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டிருக்காங்க. எப்போ வெளியிட்டாங்கன்னா 5/5/2025 வெளியிட்டிருக்காங்க. இது என்னன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏற்கனவே ஜாப் வேகன்சி விட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மாதனூருங்கிற ஒரு ஊராட்சி ஒன்றியத்தில் மட்டும் ஒரு பள்ளிக்கூடத்தில் வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சிக்குது. இந்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு மாதிரி விண்ணப்ப படிவம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், அதே மாதிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த காலியாக உள்ள காலி பணியிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா சம்பளம் மாதம் வாங்குறாங்க. அதேமாதிரி சிறப்பாக நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இருந்தீங்களா 3000 வந்து 9000 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்க்ரிமெண்ட் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 21லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறீங்க பெண்கள் மட்டும்தான் அந்த ஜாப் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலும் சரி ஃபெயிலாக இருந்தாலும் சரி இந்த ஜாப் நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் விண்ணப்பிக்க மையத்துக்கும் உங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் போயிடுச்சுன்னா நாட் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அந்த 4% இடஒதுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா குறைவான பார்வைத்திறன், உடல் இயக்க குறைபாடு, குணப்படுத்தப்பட்ட தொழில், இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விதவைக்கார கணவரால் கைவிடப்பட்டோர் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25% ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 6/5/2025லேருந்து 15/5/2025 மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கொடுத்தாலும் சரி, போஸ்ட் மூலியமாக அனுப்புனாலும் சரி, நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கைக்கு போகிற மாதிரி பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னா எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா 10th mark sheet கேட்குறாங்க. அதே மாதிரி டிசி கேட்குறாங்க. அதே மாதிரி சாதி சான்றிதழ் கேட்குறாங்க, குடும்ப அட்டை கேட்குறாங்க, இருப்பிடச் சான்றிதழ் கேட்குறாங்க, ஆதார் அட்டை கேட்குறாங்க. அதே மாதிரி விதவையே கணவரால் கைவிடப்பட்டவர் இவங்களாம் இருந்தீங்களா அவங்க அதுக்கான சர்டிஃபிகேட், மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான அடையாள அட்டைலாம் கேட்குறாங்க. அதேமாதிரி நேர்முக தேர்வுக்கு நீங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வரணும். அப்படி எடுத்துகிட்டு வரலாம் இந்த ஜாப் not எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேயாவது மாற்றி கொடுத்துட்டீங்கனாலும் வேறு அலுவலகத்துக்கு கொடுத்துட்டீங்கனாலும் உங்களுடைய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படும் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. அதேமாதிரி இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் எப்போ வேணாலும் திரும்ப பெறலாம், அதே மாதிரி கேன்சல் பண்ணலாம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லா அதிகாரமும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபில் பண்ணணும்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ரீசெண்ட் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாவட்டம் இருக்குது, திருப்பத்தூர்னு எழுதிங்க. ஊராட்சி ஒன்றியம் இருக்குது, மாதனூர் ஊராட்சி ஒன்றியம் எழுதிங்க. விண்ணப்பிக்கும் பள்ளின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த பள்ளி வந்து பார்த்திங்கன்னா மேலே நோட்டிஃபிகேஷனில் இருக்குது, அதை செக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுதிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேர் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத கிளியராக புரியும்படி எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தந்தையோ அல்லது கணவர் பெயரோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதுவும் தெளிவாக எழுதிங்க. எல்லாமே தமிழில் எழுதிங்க, இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா எழுதாதீங்க, மாற்றி மாற்றி எழுதாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகக்கூடியது எழுதிங்க. விண்ணப்பதாரர் இருப்பிட முகவரி, அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரேஷன் கார்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் இருப்பிட சான்றிதழ் வாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊராட்சி ஒன்றியம், எந்த ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறீங்களா மாதனூர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுதிங்க. கல்வி தகுதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10வது பாஸாக ஃபெயிலான்னு கேட்குறாங்க. நீங்கள் பாஸ்னா பாஸ் எழுதிங்க, இல்லைனா ஃபெயிலாக எழுதிங்க. அதேமாதிரி இந்த ஜாபில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது தமிழ் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எழுத படிக்க தெரியலன்னா அந்த ஜாப் not eligible. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்காக வந்து பார்த்திங்கன்னா பிறந்த தேதி எழுதி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வயதுங்கிறது எழுதிங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டிசியோ இல்லை மார்க் ஷீட்டோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அட்ரஸ் ப்ரூஃபுக்கு கேட்குற மாதிரி இதுக்கும் டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அதெல்லாம் என்னென்னு நான் சொல்கிறேன். சாதி மற்றும் உட்பிரிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வட்டாட்சியர்கிட்ட சாதி சான்றிதழ் வாங்கியிருப்பீங்க, அதில் இருக்கிற மாதிரி பார்த்து எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க, ஆம்னு ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. ஆதரவற்ற விதவையான்னு கேட்குறாங்க, ஆம்னு ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பணியிடம் கோரும் மையம் பள்ளியின் பேருன்னு கேட்குறாங்க. எந்த பள்ளியிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட பேர் எழுதிங்க. அடுத்து நீங்கள் விண்ணப்பதாரர் இருப்பிடத்திற்கு உங்களுடைய வீட்டுக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய மையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிலோமீட்டர்னு கேட்குறாங்க, அதை மென்ஷன் பண்ணிக்க. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இடம் நாளுக்குது, என்றைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த நாள் போட்டுங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா மாதனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் போட்டுங்க. ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரன் கையொப்பம், அதாவது உங்களுடைய கையொப்பம் வந்து பார்த்திங்கன்னா போட்டுங்க. நீ கையொப்பம் போடாமல் அனுப்பிட்டீங்களா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் நிராகரிச்சிடும். அதே மாதிரி என்னென்ன கேட்குறாங்கன்னா பள்ளி மாற்று சான்றிதழ் கேட்குறாங்க, 10th mark sheet கேட்குறாங்க, குடும்ப அட்டை நகல் கேட்குறாங்க, ஆதார் அட்டை நகல் கேட்குறாங்க, சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் நகல் கேட்குறாங்க. இதர முன்னுரிமை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா விதவைய கணவராக கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளி, இது வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை இருந்தால் கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் ப்ரூஃபுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க் ஷீட் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய டிசி இருக்குது அதுவே போதுமானு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சு உங்களுடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் கொடுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் மட்டும் தான் வந்துட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் இருக்குதுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். Thanks for வாட்சிங்.